ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்துட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காருங்க. என் அக்கா வந்து இப்படி வந்து எனக்கு வந்து மோசம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல. கூட இருந்தே வந்து என் அக்கா வந்து என் உயிர், அவங்க தான் வந்து என்னுடைய எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் அக்காவே வந்து எனக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு துரோகத்தை வந்து பண்ணிட்டாங்களே, என்னால் வந்து சத்தியமாக வந்து தாங்கிக்க முடியல. இது வந்து என் அக்கா தான் வந்து பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நம்பிக்கை வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து இன்னுமே வந்து அவங்க அக்காவை வந்து நம்பிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து எவ்வளோ வந்து அவங்க அக்கா வந்து நம்புறாரோ அந்த அளவுக்கு வந்து அவருடைய முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். ஏன்னா வந்து அவருடைய முட்டாள்தனத்தால் தான் வந்து இவ்வளோ வந்து அவர் வந்து அனுபவிச்சுட்ருக்காரு. இல்லைனா வந்து மல்லியோட வந்து எவ்வளோ சந்தோஷமாக வந்து அவர் வந்து வாழ்க்கையை வந்து நடந்துட்டுருக்கலாம், எவ்வளோ ஜாலியாக வந்து இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு வந்து எப்போ வந்து புரிய வரும், எப்போ வந்து அவர் வந்து புரிஞ்சுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு வந்து ஆபத்து, யாருக்கு வந்து கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து மல்லிக்கும் விஜய்க்கும் வெண்பாக்கும் இவங்க 3 பேருக்கும் தான் வந்து இந்த கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வந்து வரப்போகுது. மொத்தமாக வந்து சுருட்டிக்கிட்டு மொத்தமாக விஜய் கிட்ட இருக்கிற சொத்தை எல்லாத்தையுமே வந்து ஆட்டியை வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க. இவங்க 2 பேரும் வந்து அந்த வீட்டில் இருக்கிற வரைக்குமே வந்து கண்டிப்பாக வந்து சொத்தை மொத்தத்தையும் வந்து ஆட்டியை போட்டுட்டு தான் வந்து போக போகிறாங்க. எப்போ வந்து மல்லியை வந்து இந்த வீட்டை விட்டு வந்து துரத்தணும்னு நினைக்கிறாங்களோ அன்றைக்கே வந்து முடிஞ்சது விஜயோட கதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சது. சரி ஓகே, இப்படி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இப்போ கரண்ட்டில் வந்து என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, விஜய் வந்து ஒரு பாய்சன் ஏதோ ஃபுட் பாய்சன் ஆகிற மாதிரி வந்து அந்த போதை பொருள் ஆகிற மாதிரி வந்து ஏதோ ஒரு ஃபுட்டை வந்து கொடுத்துட்டாங்க. அது வந்து கொடுத்தது வந்து கண்டிப்பாக வந்து அந்த மேனேஜர் தான். மேனேஜர் வந்து எதுக்காக வந்து கொடுத்தாரு, கண்டிப்பாக வந்து யார் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி வந்து சொல்லி கொடுத்தது தான். ராஜேஸ்வரி வந்து சொல்லாமல் வந்து மேனேஜர் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்காம இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. அவங்க சொல்லி தான் வந்து கண்டிப்பாக வந்து மேனேஜர் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு. அதை வந்து எப்படி வந்து கரெக்டாக வந்து கொடுத்து அந்த ஆஃபீஸில் வந்து எல்லார் முன்னாடி வந்து கிளைண்ட் முன்னாடி அதுக்கப்புறம் வந்து எல்லார் முன்னாடியுமே வந்து விஜய் வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தால் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முடியாமல் வந்து டாக்டரை கூப்பிட்டு வந்து ட்ரீட்மெண்ட்டே வந்து பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி வந்து பண்ணும்போது வந்து டாக்டர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இவருக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இவர் வந்து சாப்பிட்ட ஃபுட்டில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால தான் வந்து இவர் வந்து இப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படி சொன்னதுமே வந்து உடனே வந்து மல்லி பக்கம் திருப்புறத்துக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரிக்கு வந்து அவங்கள வந்து யாராச்சும் வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிட்டாலே வந்து போதும், மொத்தமாக வந்து கார்னர் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தான் வந்து கார்னர் பண்ணி கார்னர் பண்ணி மல்லியை தான் வந்து இந்த ஃபுட் பாய்சனுக்கும் வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிரூபிக்கிறதுக்கு வந்து பிளானை வந்து போட்டுறாங்க. அந்த இடத்துல மல்லி தான் அந்த இடத்துல வந்து ஃபுட் பாய்சனுக்கு காரணமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கே வந்து தெரியும். அதுவும் விஜய்க்குன்னா பார்த்து பார்த்து வந்து செய்வாங்க. அவங்களா போயிட்டு வந்து ஃபுட் பாய்சனிங் ஆகிற மாதிரி ஒரு ஃபுட்டை வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து வாய்ப்பே இல்லை. இது எல்லாமே வந்து விஜய்க்கு வந்து எப்போ வந்து புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு வந்து மொத்தமாக அவங்க அக்கா வந்து இருக்கிற சொத்தை எல்லாத்தையுமே வந்து எப்போ வந்து லவ் டிக்கெட் வந்து போகிறாங்களோ அன்னைக்கு வந்து புரிய வரும், இல்லை மல்லி நீ வந்து ரொம்ப நல்லவ அப்படின்றது வந்து எனக்கு வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்து புரிய வந்துச்சு. நான் வந்து ரொம்பவே வந்து ஒரு கெட்ட மனிதனாக வந்து வாழ்ந்திருக்கேன் என் அக்கா இருக்கிற வரைக்கும், அதுதான் நான் வந்து பண்ண மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து அப்போ வந்து புரிஞ்சுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து அவருக்கு வந்து எல்லா உண்மையும் வந்து வெளியே வரும். நம்ம வந்து தனிமையில் இருக்கும்போது தான் வந்து நிறைய சிந்திப்போம். அந்த மாதிரி வந்து சிந்தனைகள் எல்லாமே வந்து விஜய்க்கு வந்து அப்போ தான் வந்து வரப்போகுது. அப்போ வந்து வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பண்ணது எல்லாமே தப்பு, மல்லிக்கிட்ட வந்து நம்ம வந்து மனசார வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து கேட்டு வந்து என்ன பிரயோஜனம்? ஃபஸ்ட்டே வந்து மல்லி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, நான் வந்து எந்த தப்புமே வந்து உங்களுக்காக உங்களுக்கு எதிராக வந்து நான் வந்து பண்ண மாட்டேன், அப்படி பண்ணாலுமே வந்து நான் வந்து பண்ணியிருக்க மாட்டேன், அது வேறு யாராச்சும் தான் வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்துட்டு ஏகப்பட்ட டைம் வந்து சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதெல்லாமே வந்து ஒரு டைம் கூட வந்து ஒரு நிமிஷம் கூட வந்து காது கொடுத்து வந்து கேட்காம மல்லியை வந்து நிராகரிச்சுட்டே வந்து இருந்தாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.